ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம் நண்ப நண்பருடைய ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் நாலு சென்ட் தான் இந்த இடம். இந்த இடத்துல நம்ம என்னெல்லாம் மூலிகைகள் செடிகள் இருக்குன்னு நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள். இது வந்து சோத்து கத்தாழை. இந்த கத்தாழையினாலே நம்ம வந்து முகத்துக்கு முகப்பொலிவு, முக சம்பந்தமாக உள்ளதுக்கு இந்த இதுலேருந்து தான் ஆயில், இந்த பொலிவு களிம்புகள் இந்த மாதிரி எல்லாமே தயாரிக்கிறாங்க. ரெண்டாவது இந்த செடி தெரியுமா? இது கற்பூரவள்ளி இலை. இது ஒரு பச்சை இலைன்னு இது சொல்லுவாங்க. இந்த இலையை வந்து நம்ம உடலில் உள்ள எந்த நோய்க்கு வேண்டுமானாலும் இந்த இலையின்
ம்
நல்ல உபயோகமாக இருக்கும். மூணாவது குப்பை மேனி. இந்த குப்பை மேனி வந்து தோல் பிரச்சனைக்கு மிகவும் நல்லது. குப்பை மேனி போன்ற நல்லதொரு மருந்து தோல் பிரச்சனைக்கு கிடையாது. ஆஹ் இது நண்பர் தோட்டத்தில் உள்ள கற்பூரவள்ளி இலை. அந்த இலைக்கு நடுவுல ஒரு தென்னை, குட்டி தென்னை மரம் இருக்கு. இந்த தென்னை மரத்துக்கு வந்து எந்த விதமான பூச்சியும் அண்டாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த கற்பூரவள்ளி இலை தான். இது நல்ல, அதை எடுத்து குழந்தைங்க விளையாடுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல இதா இருக்கும். ரொம்ப மருத்துவ நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நல்ல ஸ்மெல், அந்த மனமே நம்ம நோயெல்லாம் தீர்த்துரும். இது வந்து துளசி. இந்த துளசி செடி இல்லாத வீடே இருக்காது. பழைய காலத்திலயும் சரி இப்பவும் சரி, கோயில்கள்ல எல்லா கோயில் வீடுகள், பழங்கால வீடுகள் எல்லா இடத்துலயும் இந்த துளசி செடி இருக்கும். இந்த துளசி செடியை தினமும் சாப்பிட்டுட்டோ தண்ணியில விட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கலாம். இந்த மாதிரி செய்தா ரொம்ப நல்லது. ஆஹ்
மூங்கில்.
ஆஹ் இது வந்து மூங்கில். இது ஒரு மூங்கில் மரம். நீங்க கீழே பாத்தீங்கன்னா தான் இதனுடைய இது எல்லாம் தெரியும். அருமையான மூங்கில். இங்க அப்புறம் வந்து ஒரு குட்டி தென்னம்பிள்ளை இருக்கு. தென்னம்பிள்ளை, இந்த தென்னம்பிள்ளை இனி அஞ்சு வருஷத்துல வளர்ந்து இளநீ, நல்ல ஒரு இளநீ கிடைக்கும்.
வெள்ளை இருக்கு.
ஆஹ் இது வந்து வெள்ளருடை,
இல்லை இருக்கு.
சாரி இது வந்து வெள்ளை இருக்கு. இதுல இருந்து ஒரு பால் மாதிரி வரும். ஆஹ் அப்புறம் வந்து இது ஒரு பப்பாளி.
மருத்துவ குணம் வாய்ந்தது.
குட்டி பப்பாளிலேயே நிறைய காய் காய்ச்சிருக்கு பாத்தீங்களா? ஆஹ் இந்த பப்பாளியோடைய மரு பப்பாளியிலிருந்து தான் நம்ம வந்து இரத்த தட்டு அணுக்களை உருவாக்குற பிளேட்லெட்ஸ், அந்த பிரச்சனைக்கு அருமையான மருந்து இந்த பப்பாளியில மட்டும்தான் இருக்கு. வேற வைட்டமின்ஸ், நிறைய வைட்டமின்ஸ் இதுல நமக்கு இருக்கு.
வைட்டமின் ஏ.
அப்புறம் வந்து முருங்கை. ஆஹ் இந்த முருங்கை வந்து ஆண்களுக்கு மிகவும் நல்ல மருந்து. முருங்கை இலையில் உள்ள சத்துக்கள் எக்கச்சக்கம். ஆஹ் இது வந்து வாழை, வாழை மரம். அது ரசகதலி வாழை, இது பேயம் வாழை. ஆஹ் இங்க அப்புறம் வந்து ஒரு சின்ன குட்டி தென்னம்பிள்ளை இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து ஒரு குட்டி வேப்பம் மரம் இருக்கு. குட்டி வேப்ப மரம். நீங்க பெரிய வேப்ப மரம் பார்க்கணும்னா எதிர்பக்கம் இருக்கு பெரிய வேப்ப மரம். வேப்ப மரம் வந்து தோல் பிரச்சனைகளுக்கு மிகவும் நல்லது. அப்புறம் வந்து திருப்பவும் ஒரு குட்டி தென்னம்பிள்ளை, இதுவும் அஞ்சு வருஷத்துல காய்ச்சிரும். ஆஹ் அப்புறம் அது கிட்டேயே வந்து ஒரு குட்டி புளிய மரம் இருக்கு. இது எல்லாமே இந்த நாலு சென்ட் இடத்துல தான் இருக்கு. நீங்க நாலு சென்ட் தானே, நம்ம என்ன மரத்தை வளர்க்க முடியுமோ அப்படின்னு நிறைய பேரோட எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை நீங்க உடனே மாத்திட்டு இந்த மாதிரி ஒரு சைட்ல எல்லா விதமான மூலிகைகள், செடிகள், வாழை, தென்னம்பிள்ளை, பாக்கு மரம் போன்ற எல்லாத்தையும் நீங்க வைக்கலாம். உங்களுக்கு இடம் குறைவா இருக்குன்னு நினைச்சு நீங்க வந்து கவலைப்படக்கூடாது.
கல்வாழை கல்வாழை
கல் வாழை மரம் ஒண்ணு இருக்கு.
பூத்துருக்கு.
ஆஹ் அதுவும் பூத்தே இருக்கு. எல்லா இடத்துலயும் இந்த மரம் நிக்காது. இந்த சின்ன செடி தான் பாக்குறதுக்கே நல்ல அழகா இருக்கு. ஆஹ் இதுதான் சின்ன மாதுளம் கண்ணு. இப்ப வச்சு ரொம்ப நாள்லாம் ஆகல. ஆனா வந்து இதுவும் கூடிய சீக்கிரம் மாதுளம் பழம், காய், மாதுளம் காய், பழம் எல்லாமே இதுலயே தான் வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுற பழத்துல மாதுளம் பழமும் ஒண்ணு. வேற முக்கனிகள்ல ஒண்ணு மா, பலா, வாழை. அதுல இந்த தோட்டத்தை இந்த நாலு சென்ட் இடத்துல பத்துக்கு மேல வாழைகள் இருக்கு. இந்த வாழைகள் நல்ல வெளியந்து மண்ணு கொண்டு வந்து இங்க போட்டு நல்ல முறையில வாழை வளர்ந்து வருது. இங்க இப்போதைக்கு மழை கொஞ்சம் பெஞ்சிட்டு இருக்கனால இந்த வாழைகள் வள ஈஸியா வளர்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஒரு வாழைக்கும் இன்னொரு வாழைக்கும் இடையில அஞ்சு அடி அஞ்சு ஃபீட் டிஸ்டன்ஸ் விட்டு இந்த வாழைகள்லாம் வச்சிருக்காங்க. ஆஹ் அப்புறம் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நண்பர் அவருடைய முயற்சிக்கு ரொம்ப நன்றி. நாகர்கோவில் வந்தீங்கன்னா நீங்க எங்க தோட்டத்துக்கு வந்து இந்த சின்ன ஒரு இடத்துல இருக்கிற எங்க தோட்டத்துக்கு வந்து பாருங்க. உங்களுக்கு மேலும் எந்த இடம் ஏதாவது உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கூட நாங்க எங்க ஹெல்ப் பண்ணுவோம். நீங்க அதனால கவலைப்படாதீங்க. Thank you for வாட்சிங் my channel. Thank you.